வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற பெரிய இலந்த மரங்க. நல்ல சின்ன செடியாக தான் வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து டெரஸ் கார்டனில் இருக்கும்போது ஒரு 12க்கு 12 பேக்கில் போட்டு வச்சுருந்தேங்க. அப்போ கொஞ்சம் செடி குட்டியாக தான் இருந்தது. அப்புறமா 1 2 பழம் விட்டுட்டு இருந்தது. அப்புறம் சில நேரம் விழுந்துடும். இப்படி தாங்க இதோட ஸ்டோரி ஆரம்பிச்சிது. நான் வந்து இதை சப்தகிரி நர்சரியிலேருந்து வாங்கியிருந்தேன். எனக்கு பார்சலில் தான் வந்தது. முள்ளு செடினாலும் சேஃப்டியாக அனுப்பியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்மளோட மஞ்சள் அறுவடை தாங்க ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அப்பா, மஞ்சள் அறுவடை பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு நான் இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், நான் இப்போ எடுத்து காமிக்கிறது மஞ்சளில் வந்திருந்த பூங்க. இந்த பூவே அவ்வளோ ஒரு மணங்க. கையில் எடுத்தப்ப கையே மணமாகிற அளவுக்கு இந்த பூ வந்து சூப்பராக மணந்துட்டு இருந்தது. என்கிட்ட கடப்பாரை இல்லைங்க. அதனால நான் வந்து ஒரு கம்பியில் அடிபாகம் வந்து பட்டை தட்டி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு ஈரம் இருக்குது, சரி இன்றைக்கி எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுக்க ஆரம்பித்தப்ப அங்கே வந்து கேசவர்த்தினி எக்கச்சக்கமாக நாற்றுகள் இருந்தது. சரி அதை ஏன் வீண் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அந்த நாற்றுகளை எல்லாம் எடுத்துட்டு அப்புறமா வந்து மஞ்சள் தோண்ட ஆரம்பித்தேன். பாருங்கள், நல்லா கை கையாக மஞ்சள்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. போன வருஷம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் கிழங்குகள் வச்சு விட்டதுங்க.
இந்த వేస్తామా?
இப்போ ஒரு 8 மாதம் 10 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா மஞ்சள் வந்துருச்சு. சரி கொத்தில் வெட்டி பார்க்கலாமான்னு பார்த்தேன். ரொம்ப காயமாகி மஞ்சள்லாம் வேஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி இது சரிப்படாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அந்த அந்த கடப்பாரை மாதிரி இருந்த அந்த கம்பியிலேயே வச்சு குத்தி குத்தி அப்படியே கிழங்கையெல்லாம் எடுத்தேங்க. அதை குத்தி எடுக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு கையே போயிடுது. ஆனால் மஞ்சள் கிழங்குகளை பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. மறுபடியும் விட மனசில்லை. இருந்த கிழங்கையெல்லாம் எடுத்து அங்கேயே வந்து வச்சு ஓரளவுக்கு ஒரு தடவை 2 தடவை கழுவ ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ரொம்ப மண்ணோடு இருந்ததுங்க. அப்புறம் கிழங்குகள்லாம் நல்லா வந்து கழுவுனோடனே சூப்பராக தெரிஞ்சுதுங்க. பாருங்கள் எப்படி வந்து மண்ணுக்குள்ளே கிடக்குதுன்ட்டு. நம்ம இதை அடிப்படாமல் எடுக்கலாம் அப்படின்னா வரமாட்டேங்குது. எங்களோட ஏரியா வந்துங்க களிமண், களிமண்ணில் நல்லா பிடிச்சிக்கிச்சுங்க. பாருங்கள் எப்படியோ கடைசியில் போராடி கீராடி ஒரு கூழ் நிறையா வந்து ஒரு சட்டி நிறையா மஞ்சள் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் பெருசாக ஒன்றே ஒன்று இருக்கிறது வந்து கருமஞ்சள், அது ஒன்று தான் வந்திருந்ததுங்க. இன்னும் மற்றதெல்லாம் முத்தலை, கிழங்கு இன்னும் கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது. அப்புறம் ஒரு சட்டியில் வந்து கொஞ்சம் இலந்த பழம் எடுத்திருந்தேங்க. அடுத்தது வந்து இன்றைக்கி கொஞ்சம் Cuttings எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஜாமுன், அதாவது நாகாப்பழத்தில் கருப்பு வெள்ளை, அப்புறம் ரோஸ் Cuttings, அப்புறம் அத்திப்பழ செடியோடது, லெமன் கிராஸு, கேசவர்த்தினி இதெல்லாம் மாற்றி வைக்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி இந்த ஆலுவேரா கத்தாழை ஜெல்லில் தான் டிப் பண்ணி டிப் பண்ணி அப்படியே வைப்பேங்க. எட்ஜை வந்து நல்லா சீவிடணும். சீவிட்டு நம்ம அந்த கத்தாழை ஜெல்லில் வந்துட்டு நல்லா டிப் பண்ணி ஊற வச்சுட்டு நட்டிங்கன்னா நல்லா வளருங்க செடிங்க.
இப்போ பார்க்குறது வந்து சேஞ்சிங் ரோஸுங்க. நல்லாவே கலர் மாறிடுச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. அதனால் நல்லா பிங்க் கலராக மாறி இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு 4-5 பூ இன்றைக்கி வந்து ஒரு 4-5 பூ மட்டும் விட்டுருந்ததுங்க. பூக்கள் கம்மியாயிட்டே வருது. எல்லோரும் சேஞ்சிங் ரோஸ் கட்ட கேட்குறீங்க. குளிர்காலம் முடியிற சீசனில் கண்டிப்பாக பூக்கள் முடிஞ்சிரும். அப்போ வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்குங்க. இன்றைக்கும் வந்து நல்லா வந்து டார்க் பிங்க் கலர் பூக்கள் தான் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வந்து அப்படியே செடியே வந்து கட்டையாயிடுச்சுங்க. ஆனாலும் பூக்கள் வந்து அழகாக வந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்பெரி தான். இந்த வாரம் நம்மளுக்கு வந்து மல்பெரி நிறைய பழம் கொடுத்துட்டு இருந்ததுங்க. ஒரு 4 பேட்ச் அளவுக்கு நம்ம மல்பெரி ஜாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். கம்மியாக தாங்க கொடுத்தோம். ஏன்னா பழங்களை வச்சு நிறைய ரெடி பண்ண முடியாது. ஒரு 3 பேருக்கு 2 பேருக்கு அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு மட்டும் நம்ம மல்பெரி ஜாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
பெருசியா?
மல்பெரி கட்டிங்ஸும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் அனுப்பி வச்சுருக்கேங்க. பழத்தோட Cuttings மட்டும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. நம்ம மல்பெரி செடி வந்து நல்லா ஒரு காய்க்கிற வெரைட்டி தாங்க.
ஏன் இது செய்ய முடியலையே?
நீங்கள் பயப்படாமல் Cuttings வாங்கி வைக்கலாம். மல்பெரி Cuttings கொஞ்சம் ஈஸியாகவும் உயிர் பிடிச்சிக்குங்க. இதாங்க இந்த வார தோட்ட வேலைகள். அவ்வளோதாங்க, முடிச்சுட்டு இனி நம்ம கிளம்ப வேண்டியதுதாங்க. நம்ம தோட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.